மச்சான் பொண்ணை கூட்டி வாங்க மச்சான்.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ இதயத்தை கயிறு கட்டி.
ஹாய்.
டேய் என்னடா ராகுலு, பாறாங்கல் ஒன்று திரும்பி நிற்குது.
அதான் என்னன்னு தெரியலையே.
பொண்ணை பார்த்து வெக்கப்பட்டு நிக்கிறாரு மாப்பிள்ள.
பொண்ணை பத்தி வெக்கப்படுறாப்லையா?
அப்படியா? டேய் உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி திரும்பி பாருங்க.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி திரும்ப பாருங்க.
திரும்ப சொல்லுங்க தங்கச்சி, திரும்ப அதான் திருப்பி விடுங்க.
இவனா மாப்பிள்ள?
அப்ப உங்க அதான் மாப்பிள்ள.
ஆமா உருளைக்கிழங்கு பொண்ணு ரெடி
பொண்ணு ரெடியா?
ரெடி. ஆமா இந்த வந்துகிட்டு இருக்கு பாரு.
பொண்ணு ரெடியா?
ஆமா அந்த வந்துகிட்டு இருக்கு பாரு.
எங்க எங்க?
வெளியில வர அந்த வருது பாரு. உருளைக்கிழங்கு நல்லா கேட்டுக்க.
ம்,
பொண்ணு வாடகைக்கு வந்துகிட்டு இருக்கு.
ஆடை
ஆனா பொண்ணுக்கு தொடக்கூடாது, டச் பண்ணக்கூடாது.
கச்சேரி கூட்டு வந்து காமின திறந்து இல்லைன்னா அப்புறம் பேசிக்கலாம்.
ஆனா பொண்ணு பார்க்கணும்னா ரொம்ப தூரத்துல தான் பார்க்கணும்.
சரி ஓகே, கூட்டு வரும் பொண்ணு வரும்ல?
ஆமா தொடக்கூடாது, டச் பண்ணக்கூடாது. ஆமா ஆமா ஓடி போய் டச் பண்ண முத்தெல்லாம் கொடுக்கக்கூடாது. பார்த்துக்க,
சரி ஓகே ஓகே. என் அழகுக்கு ஈடாதான் இருக்கும்.
உனக்கு ஈடாக தான் இருக்கும்.
சரி, அதிகமா பார்ப்போம்.
இதுவே உனக்கு அதிகம் தான். ஆமா ஏன்பா உருளைக்கிழங்கு உன் மூஞ்சிய கண்ணாடியை பாப்பே பார்க்க மாட்டியா?
ஒரு நாளைக்கு பத்து வேளை சூ சாப்பிட்றேன்னு இருபது வேளை நான் தலை சீவிட்டு எப்படி வாரி அப்படின்னு நான் தொட்டு கும்பிட என் மூஞ்ச பார்த்து நானே தெரியுமா?
ம் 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 சரி உருளைக்கிழங்கு கவலைப்படாத. ஆனால் உனக்கேற்ற முடியுது.
சரி ஓகே,
உன் வீரத்தை அந்த பிள்ளைகிட்ட காமிச்சுக்க கூடாது.
சரி சரி ஓகே ஓகே.
ஆமா உருளைக்கிழங்கு நான் சொல்றேன் கேளு.
ம்,
பொண்ணை பார்த்தாலும் நீ பாஞ்சிருவ. ஏன்னா கொஞ்சம் திரும்பி நீண்டுக்க.
திரும்பி ஓகே ஓகே.
ஆமா
நான் பாஞ்சாலும் பாஞ்சிருவேங்கிறேன். ஓகே.
நல்லா திரும்பு மச்சான். பொண்ணை கூட்டி வாங்க மச்சான்.
ஆடி சொல்றா.
ஹாய்.
டேய் என்னடா ராகுலு, பாறாங்கல் ஒன்று திரும்பி நிற்குது.
அதான் என்னன்னு தெரியலையே.
பொண்ணை பார்த்து வெக்கப்பட்டு நிக்கிறாரு மாப்பிள்ள.
பொண்ணை பத்தி வெக்கப்படுறாப்லையா?
அப்படியா? டேய் உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி திரும்பி பாருங்க.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி திரும்ப பாருங்க.
திரும்ப சொல்லுங்க தங்கச்சி, திரும்ப அதான் திருப்பி விடுங்க.
இவனா மாப்பிள்ள?
அப்ப உங்க அதான் மாப்பிள்ள.
ஆமா
அதான் மாப்பிள்ள.
உங்க மூஞ்சிக்கு போதும்.
கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கலையே வேணாம்.
ஐ பொண்ணு அழகா இருக்கு.
அழகா இருக்கா?
பிடிச்சிருக்கு.
அது குள்ளைமா அது குள்ளைமா முதல்
கீழே
ஏய்
டச் பண்ணாம சொல்லிச்சுல.
ஏய், எனக்கு தான்டா பொண்ணு கூட்டு வந்தீங்க.
வந்தாளி
ஏய்
ஏய்
உனக்கு
என்ன சொல்லிருக்கு சொல்லிருக்கியா?
எனக்கு ஏத்த பொண்ணுடாவ, எனக்கு ஏத்த பொண்ணுடாவ.
ஏய் என்னடா ராகுல் அப்படியே என்னடா
அதுக்குள்ளே அதுக்குள்ளேமா
தொடக்கூடாது.
பாயிரா
நான் ஃபர்ஸ்ட்ல என்ன சொன்னேன்? தொடக்கூடாது, டச் பண்ணக்கூடாது.
நீ பாயக்கூடாதுன்னு சொன்னீ, அதை பாஞ்சிட்டேன்.
அதுக்காண்டி உனக்கு பொண்ணு பிடிச்சிருக்குப்பா, அந்த பொண்ணுக்கு பிடிக்கணும்ல. அவனே போய் பாஞ்சானா?
என் அறிவு கட்டணா மேல இருக்கிறதால கீழே வந்துடும்டா.
கீழே வந்துருமா?
ஆ
மேலே இருக்கிறது கீழே வந்துருமா?
அதை விட உருளைக்கிழங்கு
கண்ணாடி இந்த கேன் பேக்லாம் அது செதறமா?
வந்துடும்ல.
அதுக்கு அது அதுக்கு அதுக்கு இப்படியா?
ஓ ஆ ஓகே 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 ஓகே. சரி ஓகே. பொண்ணுக்கு என்ன பிடிச்சிக்குதான்னு கேளுங்க. எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்கு.
பாபிகேல் பாபிகேல்
பாபியா?
ஆமா
பாபி என்ன உனக்கு பிடிச்சிக்குதா?
அப்படியா மஜி பிடிச்சிருக்கா?
சொல்லுடி.
என்னடா இப்படி அலையிறான்? காஞ்சி போன காற்று மாதிரி இருக்கிறான்.
அதான் சொன்னல அங்கேயே, அதான் இப்ப பிடிச்சிருக்கா
ஆ
ம்
இல்லையா?
டேய், ஏதோ பாத்துட்டு போறான்டா, அதுக்காட்டி ஏதோ சமாளிச்சிருங்களா?
என்ன அதெல்லாம் பா அதெல்லாம் பா அதெல்லாம்
அம்மா அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா.
ஐயம்மா நாளைக்கு அசிங்கம் பண்றது.
அட்ஜஸ்ட்
என்ன பொண்ணு அப்போ?
ஏய் இரு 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 இரு, நான் இங்கே ஒருத்தர் நின்றுட்டு இருக்கேன். என்ன மூணு பேர் குறுகுறு பேசி?
இல்ல இல்ல
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை மாப்பிள,
சரி
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை
சரி, ஓகே ஓகே.
நேரம் பஞ்சாயத்துப்பா.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
எனக்காக நீங்கள் அரேஞ்ச் பண்ண பொண்ணு எனக்கு பிடிச்சிக்குது. ஓகேவா?
பிடிச்சிருக்கா பேபி கேர்ள்?
ஓகேவா? பொண்ணுக்கு என்ன பிடிச்சிக்குது அதை மட்டும் கேட்டு சொல்லுங்க.
பேபி கேர்ள்
நபிகால் சொல்லுங்க உங்க முடிவா
சொர்ணா, உன் புருஷன்
ம்
எங்களை எனக்கு பிடிக்கிறதா?
வேணுமா வேணாமா?
ஆமா வேணும்.
எனக்கு இப்போ உன் பொண்ணு ஓகே பண்ணி விடு.
மச்சான்.
நான் பொண்ணு ரெடி பண்ணி தரேன், உன் தம்பியை வர சொல்லு.
ம் சரி ஓகே. பொண்ணு எனக்கு பொண்ணுக்கு எனக்கு பிடிச்சிக்குதான்னு மட்டும் கேட்டு சொல்ல.
யோ
நான் என் தம்பியை கூப்பிட்டு வரேன் கூப்பிட்டு வரேன்.
தம்பியை கூட்டிட்டு வா, இங்க ஓகே சொல்லிடுவோம் நாங்க.
என் வாக்கு தவறாது. தம்பியை கூப்பிட்டு
அதே மாதிரி எங்க வாக்கு இந்த வராரு, போய் உன் தம்பியை கூட்டிட்டு வா, என்
ம்
இதை நான் எப்படி நம்புறது?
தங்கச்சிக்காண்டி.
இதை நான் எப்படி நம்புறது?
அப்ப நாங்க எப்படி நம்புவோம்?
அப்ப நாங்க நம்மள கூட்டிட்டு வந்தோம்ல, இப்ப நாங்க கூட்டிட்டு வந்துட்டோம்ல, அதே மாதிரி அந்த தம்பியை கூட்டிட்டு வா.
டேய் ராகுல, எனக்கெல்லாம் ஓகே தான்.
ஏய் என்ன? இல்ல இல்ல
இல்லை ஒன்றும் இல்லை.
ஏ வாய்ஸ் வாய்ஸ்
அது விக்ஸ் மிட்டாய் போட்டனால தொண்டை கரகரன்னு
தொண்டை சரி இல்லை, தொண்டை தொண்டை சரி இல்லை.
okay okay okay.
மிட்டாய் போ. அதான்
எனக்கெல்லாம் ஓகே.
உன் மேல வெளியே அப்படி தெரியுது.
ஓ, எல்லாத்துக்கும் காதில் கண்ணை தான் அடைக்கும், எனக்கு காது அடைச்சிருச்சு.
இது ஓகே இல்லையா?
ஓகே சரி ஓகே.
அப்ப விடுங்க.
உன் தம்பி நான் கூப்பிட்டு வரேன். இல்லை ஓகே, பொண்ணுகிட்ட தனியாக ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கிட்டுமா?
பேசிக்கலாம்
அஞ்சு நிமிஷம்.
அஞ்சே நிமிஷம் மட்டும்தான்.
ஆனா ஒண்ணு, நான் கூட இருக்கேன்.
என்னடா உன் சம்மந்தமா?
கூட வரீங்க உங்களுக்கு சம்மந்தமா?
ஒரு லவ்வர்ஸ் பேசிகிட்டு இருக்கோம், குறுக்க இதெல்லாம் தேவையா?
நீ அதுக்குள்ள எங்கிட்ட இழுத்துட்டு ஓடிட்டீனா
ஏன்னா ஏற்கனவே நீ ஃபர்ஸ்ட் டேட் பாஞ்சிச்ச, நீ அப்புறமா பாஞ்சிருவ.
சரி சரி
எங்கிட்ட கூட்டிட்டு போயிடாம அதையும் பாத்துக்கோங்க.
ஆ வேணானே.
சரி, பாய மாட்டேன். சரி
வேணாம், நீ போனா சம்மதிக்கிறோம். என்ன?
ம்
சரி ஓகே, பாய மாட்டேன். நீ கூட வந்து எதுவும் பேசக்கூடாது குறுக்க.
நான்
நாங்கள் லவ்வர்ஸ் பேசிகிட்டு இருப்போம், குறுக்க நீ எதுவும் பேசக்கூடாது.
நான் பேச மாட்டேன்.
ஓகேவா? ரொம்ப வளவலன்னு பேசிட்டு பொண்ணு கூட்டு வந்து இவ்வளோ நேரம் ஆகுது.
ஏய் சரி போங்க போங்க, கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்க போங்க.
சரி ஓகே, நான் ஓகேவா? சரி.
போயிட்டோம்.